காகத்துக்கு வந்து சாதம் வைக்கிறதுனால நமக்கு யோகம் வருமா?
காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் காகத்துக்கு சாதம் வச்சாதான், காகத்துக்கு சோறு போட்டால் தான் யோகங்கிற எண்ணத்தில் வந்து இன்றைக்கி நிறைய பேர் காகத்துக்கு சோறு வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் வருத்தப்பட வேண்டிய விஷயம். காகத்துக்கு சோறு வைக்கும் பொழுது காகத்தை நினைக்காம உங்களுக்கு யோகத்தை நினச்சி வைக்கிறீங்க இல்லையா, அதுவே ஒரு பாவம் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். பொதுவாகவே நமக்கு வந்து அன்றாட வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து பகிர்ந்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை உணர்ந்து செயல்படுவதற்காகத்தான் இந்த உணவு பரிமாற்றம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பொதுவாகவே காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து அன்றாட நாட்களில் வச்சுக்கிட்டு இருந்தால் கூட அமாவாசை திதி வரக்கூடிய நாட்களில், அஷ்டம திதி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வீட்டில் வந்து மறைந்து வாழ்ந்து மறைந்த பெரியவங்க அந்த இறந்த தினம் சம்மந்தப்பட்ட திதிகளில் வந்து இந்த காகம் சாதம் எடுக்கும் பொழுது.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் இருக்கோம். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam டாக்டர் கே ராம் சார் அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவல் புதுசு புதுசா ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்கீங்க சார். அது மக்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடியவையா இருக்கு. நல்ல வரவேற்பு வந்துட்டு இருக்கு சார். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு கேள்வி சார். காகத்துக்கு வந்து சாதம் வைக்கிறதுனால நமக்கு யோகம் வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இது எப்படின்னா, பொதுவாக காகத்துக்கு எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க, அமாவாசை தினங்கள்ல தான் வைப்பாங்க. பட் இந்த யோகம் வர்றதுக்காக சில பேர் என்னென்னமோ வந்து ஸ்டன்ஸ்லாம் பண்ணுவாங்க. எது கரெக்டான முறை சார்?
காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் காகத்துக்கு சாதம் வச்சாதான், காகத்துக்கு சோறு போட்டால் தான் யோகங்கிற எண்ணத்தில் வந்து இன்றைக்கி நிறைய பேர் காகத்துக்கு சோறு வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் வருத்தப்பட வேண்டிய விஷயம். காகத்துக்கு சோறு வைக்கும் பொழுது காகத்தை நினைக்காம உங்களுக்கு யோகத்தை நினச்சி வைக்கிறீங்க இல்லையா, அதுவே ஒரு பாவம் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். பொதுவாகவே நமக்கு வந்து அன்றாட வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து பகிர்ந்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை உணர்ந்து செயல்படுவதற்காகத்தான் இந்த உணவு பரிமாற்றம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பொதுவாகவே காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து அன்றாட நாட்களில் வச்சுக்கிட்டு இருந்தால் கூட அமாவாசை திதி வரக்கூடிய நாட்களில், அஷ்டம திதி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வீட்டில் வந்து மறைந்து வாழ்ந்து மறைந்த பெரியவங்க அந்த இறந்த தினம் சம்மந்தப்பட்ட திதிகளில் வந்து இந்த காகம் சாதம் எடுக்கும் பொழுது அந்த பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து உண்மை. அது கூட வாரம் முழுவதும் கிடைச்சிக்கிட்டு இருக்கிறதில்ல, நீங்கள் வருடம் முழுவதும் வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லது மாதம் மாதம் குறிப்பிட்ட திதிகளை வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பெரியவங்களுடைய இறந்த திதி வரக்கூடிய நாட்களில் உங்களை வந்து நல்ல விதிக்கு அழைத்து செல்லக்கூடிய ஆசீர்வாதம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை.
வெறுமனே யோகத்தை மட்டுமே எதிர்பார்த்து ஒரு ஜோசியர் சொன்னாருங்கிறதுக்காக காகத்துக்கு சோறு வைக்கிறத விட உங்களுடைய மனசில் வந்து இந்த மாதிரி காகத்துக்கு சமைக்கணும், அதாவது காகத்துக்கு சாதம் வைக்கணுங்கிற எண்ணத்தை வந்து வளர்த்துக்கிறது தான் நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். அதனால் காகத்துக்கு சோறு வைக்கிறது யோகத்தை கொடுக்குதோ இல்லையோ, பொதுவாகவே அடுத்தவர்களுக்கு ஏதாவது தானம் பண்ணும் பொழுது அது உங்களுக்கு நல்லதாக இருந்துகிட்டு இருக்குது, அல்லது கெட்ட விஷயங்களிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய தகுதியை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. என்னுடைய அனுபவங்களில் காகத்துக்கு சோறு வச்சா யோகம் அப்படிங்கிறத விட கட்டிய கணவனுக்கும் பெற்ற பிள்ளைகளுக்கும் சோறு வச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக யோகமாக தான் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. வெறுமனே பிள்ளையாருக்கு மட்டுமே பால் ஊற்றுவது நல்லது தான் அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பிள்ளையாருக்கு பால் ஊற்றுவதற்கு முன்னாடி பெத்த பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுவது நல்லது அப்படிங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால் பிரதிபலனை எதிர்பார்த்து நீங்கள் சோறு வைக்கிறது அல்லது சாறு வைக்கிறது அல்லது யோகம் வரணும்னு எதிர்பார்க்கிறத விட பொதுவாகவே எதையும் எதிர்பார்க்காமல் ஒரு விஷயத்தை வந்து தானமாக பண்ணும் பொழுது வலது கை கொடுக்கக்கூடிய தானம் இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிக்குது இல்லையா? அந்த மாதிரி எதையும் எதிர்பார்க்காம நீங்கள் தான தர்மம் செய்யும் பொழுது அதில் மிகப்பெரிய யோகம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அதாவது காகத்துக்கு மட்டும்தான் சோறு அப்படின்னு கிடையாது. இருக்கிற பறவைகளில் வந்து எந்த பறவையாக இருந்தாலும், நீர்வாழ் உயிரினமாக இருந்தாலும் சரி, விஷ ஜந்துக்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் ஆகாரம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேதாரம் இல்லாத வாழ்க்கை ஆதாரமாக அமையுது அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மையாகவே இருந்துகிட்டு இருக்குது.
Super sir. இந்த காகத்துக்கு சாதம் வச்சும் கூட எடுபடாத சில பேர் நிறைய பேர் இருப்பாங்க சார். அவங்களுக்கு இந்த குலதெய்வ விருட்சம் எவ்வளோ பெரிய மேன்மையை கொடுக்கும் சார்?
நீங்கள் நிகழ்ச்சியில் முன்னாடி கேள்வி கேட்ட மாதிரி காகத்துக்கு சோறு வச்சால் யோகமான்னு கேட்கும் பொழுது காகத்துக்கு சோறு வச்சு யோகம் கிடைச்சவங்க சந்தோஷப்படலாம். ஆனால் நிறைய பேர் யோகத்தை எதிர்பார்த்து காகத்துக்கு சோறு வச்சு யோகம் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக கோபப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு சில விஷயங்களை உண்மையாக சொல்ல வேண்டிய, உங்களுக்கு நன்மையாக சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படியோ காகத்துக்கு சோறு வச்சால் யோகம் கிடைக்கிறது இல்லையோ, பொதுவாகவே உங்களுடைய மனசில் வந்து தியாகம் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய, அந்த தியாகம் கூட சரியான நேரத்தில் வந்து தியாகம் செய்யக்கூடிய, அந்த தியாகத்தின் மூலமாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். பெரிய பெரிய ஹோமத்தை வளர்த்தி பெரிய பெரிய யாகத்தை செஞ்சு கூட கிடைக்காத யோகத்தை உங்களுடைய தியாகம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அந்த தியாகம் உங்களுக்கு சரிவர பயன்படுற மாதிரி யாரோ ஒருவருக்கு யாராவது ஒரு நேரத்தில் வந்து ஒரு சாப்பாடு கொடுக்கும் பொழுது அந்த சாப்பாடு வாங்கின அந்த பெரியவர் அல்லது அந்த சாப்பாடு வாங்கின அந்த மனுஷர் வந்து உங்களை மகராசனா இரு அப்படின்னு வாழ்த்தினார் வைங்களே, அந்த வாழ்த்து வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பயன் தரக்கூடிய வகையில் பயன்படக்கூடிய அமைப்பு தான் இந்த குலதெய்வ விருட்சம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா நேரங்களிலுமே வாழ்த்து அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதும் வராது. ஆனால் சில நேரங்களில், சில தேதிகளில், சில திதிகளில் கொடுக்கப்படக்கூடிய அந்த வாழ்த்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் பயன்படும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரியான பயன்படும்படியான வாழ்த்துக்களை வாழ்நாள் முழுவதும் சேர்க்கக்கூடிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்குண்டான சிறப்பு.
Super sir. இந்த குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ பெரிய மேன்மை நடக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினசரி ராசி பலன்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.